நீங்கள் நல்லதை செய்தால் நல்லதே திரும்ப வரும். தீமையை செய்தால் அது உங்களை துரத்தும். இதைத்தான் நாம் கர்மா என்று சொல்கிறோம். கர்மா என்பது வெறும் மத நம்பிக்கை அல்ல, அது வாழ்க்கையின் சோதிக்கப்படும் உண்மை. நாம் செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும் அதற்கேற்ப ஒரு விளைவு உண்டு. நம் சிந்தனைகள், வார்த்தைகள், செயல்கள் இவை அனைத்தும் ஒரு சக்தியாக பரவி திரும்பவும் நம்மை நோக்கி வருவதாகும். நீங்கள் ஒரு மரத்தை நடுகிறீர்கள், பிறகு அது நிழல் தருகிறது. நீங்கள் ஒருவர் மீது கோபப்பட்டு கொடுமை செய்கிறீர்கள், அது மறந்து போவதில்லை. அதுவே கர்மா. கர்மா உண்மையா? ஆம். ஆன்மீகம் மட்டுமல்ல, வாழ்க்கையும் இதனை நிரூபிக்கிறது. நல்லதை நினையுங்கள், நல்லதை பேசுங்கள், நல்லதை செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கை நன்றாகும். நீங்கள் இப்போது எப்படி செயல்படுகிறீர்களோ அதேபோல் நாளை உங்கள் வாழ்க்கை அமையும். இதுவே கர்மாவின் பாடம். வாழ்க்கையை உயர்த்தும் கர்மாவை புரிந்து கொள்ளுங்கள். வாழ்வில் வெற்றியை அனுபவியுங்கள்.